வணக்கம்ங்க, அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலில் ரெண்டு வகையான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இனிப்பு ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது வேலையிலேருந்து வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய மாதிரி ஒரு inippu bonda, மேலும் ஒரு karthigai appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டுமே ரொம்ப சுலபமாக செய்யலாம். வாங்க inippu bonda appam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ நான் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். ஏதாவது ஒரு கப்பு இல்லைன்னா டம்ளர் மெஷரிங்க்கு எடுத்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு அரை கப்பு போல் தண்ணீர் சேர்த்து இதை நல்லா அப்படியே வெல்லம் கரைஞ்சதும் நாம் இதை வடிகட்டணும். இது பாகுபதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. அதனால் நான் ஏற்கனவே வெல்லம் நல்லா இடித்து வச்சதுனால சட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே கரைஞ்சிருச்சுங்க. இது நல்லா கொதிச்சு தான் வரணும் அப்படியெல்லாம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சிருச்சுன்னா நாம் வடிகட்டிட வேண்டியது தான். இப்போ வடிகட்டி இதை நல்லா ஆற விட்டுறணும். சூட்டோடு நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதனால் இது ஆறட்டும். ஒரு இருபது நிமிஷத்துலேயே இந்த சிரப் நல்லா ஆறிடுச்சு. உடனடியாக உங்களுக்கு ஆறணுன்னா ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது மேலே நீங்கள் அதை வச்சிங்கன்னா கூட உடனே ஆறிடும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை வாழைப்பழம் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வடித்து வச்சு இந்த சிரப்பு அதையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம வெல்லம் அளந்த அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசி மாவு, இடியாப்ப மாவு, இது போல் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, வீட்லேயே பச்சரிசி அரைச்சி மாவு வச்சுருப்போம். ஸோ எந்த மாவு இருந்தாலும் பச்சரிசி மாவு பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்து கலந்துட்டு நாம் அரைச்சி வச்ச வெல்லம் வாழைப்பழம் அந்த மிக்சரையும் சேர்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வெல்ல சிரப் சேர்த்து நல்லா இதை ஒரு மாவு பதத்துக்கு கரைச்சிடலாம். நாம் இதை நம்ம வெறும் அரிசி மாவில் மட்டுமே பண்ண போகிறது இல்லைங்க, இது கூட கோதுமை மாவும் ஆட் பண்ண போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே இது போல் போண்டா, இனிப்பு போண்டா, அப்பம்லாம் செய்யும்போது தேங்காய் சில்லு சேர்த்து செய்கிறது ரொம்ப சுவையாக இருக்கும். ப்ளெயினாக வெறும் போண்டா அப்பம் சாப்பிட்றதுக்கு பதில் இந்த தேங்காய் சில்லு நடுவில் மென்று சாப்பிடும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஒரு இருபது நிமிஷம் அந்த மாவை கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து நல்லா அதில் கலந்துட்டேன். இப்போ உடனடியாக நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க. எடுத்து போடுற கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நம்ம விரல்களை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு அந்த மாவை நம்ம எடுத்து போட்டோம்னா ஓரளவுக்கு நல்ல உருண்டையாகவே வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம எண்ணெய் வந்து மாடரேட் ஹீட்டில் இருக்கணும். அதாவது ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குறைவான சூடும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் ஹாட்னஸ் வச்சுட்டு இந்த போண்டா போட்டு எடுங்க. பாருங்கள், போட்ட உடனே எப்படி நல்லா புசு புசுன்னு உப்பி வருது. இத்தனைக்கும் நாம் இதில் வந்துட்டு சோடா உப்பு சேர்க்கலை, அதாவது பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. ஏன் இவ்வளோ நல்லா ப்ளஃபியாக வருதுன்னா நாம் நல்லா பழுத்த வாழைப்பழம் சேர்த்துருக்குறோம். அதே போல் வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து மாவு கரைச்சி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அதை ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு நாம் அதுக்கு அடுத்து கோதுமை மாவு சேர்த்து போட்டிருக்கிறோம். அப்படின்னும் போது இது போல் நல்லா உப்பி வருங்க. இதில் நம்ம பேக்கிங் சோடா ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
நம்ம அந்த ஃபர்மெண்டேஷனுக்காக தான் வாழைப்பழம் சேர்த்ததே. இது போல் நீங்கள் போட்டு போட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம். தேங்காய் போட்டிருக்குமேன்னு வந்து கவலைப்பட வேணாம். ரெண்டு நாள் நம்ம வச்சே சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். ப்ளெயினாக சாப்பிட்றத விட நீங்கள் தேங்காய் சில்லு சேருங்க, இல்லை டெசிகேட்டட் கோகோனட் இருந்ததுன்னா அதில் ஒரு கால் கப்பு கலந்து கூட செய்யுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியாக இருக்குது. இது போல் செய்யுங்க. வேலை விட்டு வர பெண்கள் கார்த்திகை தீபம் விளக்கேற்றணும், என்ன இனிப்பு செய்யறது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது போல் உடனடியாக அரிசி மாவு கலந்து உடனே செய்திடலாங்க. இப்போ அடுத்த ரெசிபி அப்பம் செய்ய போகிறோம். கார்த்திகைக்கு நிறைய பேர் செய்யக்கூடிய கார்த்திகை அப்பம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரேஷன் பச்சரிசி தாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது வந்து நான் எடுத்திருக்கிற கப்பால் ஒரு கப் எடுத்து நல்லா ரெண்டு தடவை அலசிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிட போகிறேன். ரெண்டு மணி நேரம் கழிச்சுட்டு அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அதாவது நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதில் அரை கப்பு வெல்லம் எடுத்தால் போதும். அந்த இனிப்பே நல்ல இனிப்பு இருக்கும். இனிப்பு ரொம்ப குறைவாக வேணுன்றவங்க கால் கப்பு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப்பு தண்ணீர் சேர்த்துட்டு, இதுவும் அப்படி தாங்க, சிரப் கன்சிஸ்டன்சிலாம் கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், அவ்வளோதான். அதில் இருக்கிற தூசிகளை வடிகட்டுறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நம்ம செய்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நான் வடிகட்டி நல்லா ஆற விட்டுறணும். அவ்வளோதாங்க. இதை வடிகட்டி இது நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் நாம் அரிசியை வந்து அரைக்க போகிறோம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெள்ளை சிரப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ பாருங்கள், அரிசி ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சர் ஜாரில் இந்த அரிசியை நல்லா தண்ணீர் வடிச்சிட்டு சேருங்க, தண்ணியோடு சேர்க்க வேண்டாம். தண்ணீர் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துட்டு அதே மாதிரி நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. பெரிய வாழைப்பழமாக இருந்தால் பாதி அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், நிறையா சேர்க்காதீங்க. அதே மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் வாசத்துக்கு சேர்த்துருங்க. இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடணும், தண்ணீர் சேர்க்காமல் அரைக்கணுங்க. இப்போ இது கூட நாம் வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை சிரப்பு நல்லா ஆறிருக்கும் பாருங்கள். கொஞ்சமாக சேருங்க, நிறையா சேர்த்துடக்கூடாது. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அரைச்சிட்டு வாங்க. அதாவது ஊற்றுற மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும். ரொம்ப நீர்த்து போயிடுச்சுனாலும் அப்பம் அப்படியே எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப திக்காக இருந்தாலும் அரிசி மாவுன்றதுனால ஹார்ட்னஸ் இருக்கும், அப்படியே கல் மாதிரி ஆகிடும். அதனால் அப்பம் ஊற்றுற பதம் ரொம்ப முக்கியம். இதுலேயும் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு சேர்த்து நல்லா மாவு கலந்துட்டு மேலும் கொஞ்சம் சிரப் சேர்த்து எண்ணெயில் மொண்டு ஊற்றுற பதத்துக்கு இந்த மாவை கரைச்சி வச்சிடலாம். இவ்வளோதாங்க. அந்த மாவு வந்து உடையாமல் அப்படியே ஃப்ளோவாக வந்து வரணும். இப்போ எண்ணெய் சூடு பண்ணிடலாம். எண்ணெய் வந்து மிதமான சூடு தான் இருக்கணும், ரொம்ப சூடு இருக்கக்கூடாது. அதனால் மீடியம் ஹாட்னஸ் வந்து இதுக்கெல்லாம் எண்ணெய் இருந்தால் போதும். போட்டுட்டு அந்த மாவு நல்லா குழி கரண்டியாக எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி குழி கரண்டியில் மொண்டு நீங்கள் நேராக நடுவில் ஊற்றுனீங்கன்னா போதும். மேலும் இது போல் அப்பம் செய்கிறதுக்கு கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் வச்சு பொரிச்சா அடியில் கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும். இரும்பு கடாயெல்லாம் வச்சு செய்கிறது சிறப்பாகவே இருக்கும். அலுமினியம் இல்லைன்னா இரும்பு கடாய், ஸ்டீல் கடாய் ஒரு ஒரு நேரம் ஒட்ட செய்யும். அதனால் புதுசாக செய்கிறவங்க அது போல் வந்து ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போடுங்க. எப்படி புசு புசுன்னு வருது பாருங்கள் அப்பம். இதுலேயுமே நாம் பேக்கிங் சோடா சேர்க்கவே இல்லை. இதில் வந்துட்டு ஃபர்மெண்டேஷனுக்கு நம்ம சேர்த்தது வாழைப்பழம் மட்டும்தான். ஏற்கனவே அரிசியும் நல்லா ஊறி இருந்தது, வாழைப்பழமும் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம். அதனால் இது நம்ம செய்த உடனேயே, மாவு கலந்த உடனேயே நம்ம எண்ணெயில் ஊற்றி எடுத்துடலாம். ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு இனிப்பு பலகாரம். கார்த்திகை தீபத்துக்கு சொல்கிற மாதிரி நமக்கெல்லாம் லீவெல்லாம் கிடையாதுங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் அவங்க வேலையிலேருந்து வந்து அதுக்கப்புறமா ஏதாவது செய்து தான் அவங்க விளக்கேற்றுவாங்க. அது போல் வந்து உடனடியாக செய்யணும்னு சொன்னால் இது போல் ஏதாவது ஒரு ரெசிபி வந்து அவங்க செய்யலாம். அரிசியை வந்து காலையிலே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட அவங்க போனாங்கன்னா வந்த உடனே அரைச்சி இது போல் அப்பம் செய்யலாம். பாருங்கள், கடைசி மாவு வரைக்குமே நல்லா உப்பி தான் வந்துச்சு. இதையே வந்து நம்ம ஆரம்பத்தில் அரிசி மாவு கலந்து போண்டா செய்தோம் இல்லையா, அதையே நீங்கள் அப்பம் மாதிரி கூட ஊற்றி எடுக்கலாம். அதனால் அரிசி ஊற வச்சு தான் செய்யணும்னு இல்லை, அரிசி மாவுலேயே கூட செய்யலாம். நல்லா மிருதுவான இதுவுமே சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். இந்த அளவுக்கு இனிப்பு வந்து நல்லாவே இருக்கும். இதையுமே நாம் ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அது உள்ளே இருக்கிற அந்த ஹோல்ஸ் பார்த்தாலே நமக்கு தெரியும். மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தால் தான் எண்ணெய் அதிகமாக குடிக்காது. அதனால் ஒரு போண்டா ஒரு அப்பம் ரெண்டுமே நம்ம செய்தாச்சு. எது உங்களுக்கு பிடிக்குதோ செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த இனிப்பு போண்டா கார்த்திகை அப்பம் பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கும் ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹைப் பாயிண்ட் கொடுங்க. நம்ம சேனலில் நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து பாருங்கள். நன்றி.